போதைப்பொருள் சாம்ராஜ்யத்தின் கடத்தல மன்னன் ஜாபர் சாதிக் நேற்றைய தினத்தில் ஜெய்ப்பூரில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். 15 நாட்கள் போலீஸ்கிட்ட, அதாவது போதைப்பொருள் அதிகாரிகள் தேடு குழுவிக்கிட்ட, தனிப்படை கிட்ட, இப்படி எல்லாத்துக்கிட்டையுமே டிமிக்கி விட்டுட்டு இருந்த ஜாபர் சாதிக் அவர்கள் நேற்றைய தினத்தில் கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறார். இப்படி ராஜஸ்தான், இப்படி ஜெய்ப்பூர், இப்படி மும்பை, மகாராஷ்டிரா, இப்படி பல வழிகளில் போலி பாஸ்போர்ட்டை வச்சு சுற்றிட்டு இருந்த, அதாவது இந்தியாக்குள்ளேயே இப்பேற்பட்ட ஒரு நபர் நேற்றைய தினத்தில் பிடிபட்டிருக்கிறார். இதற்கு பின்னாடி பல தரப்பட்ட தலைகள் உருளும் அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாகி வந்துட்டு இருக்கிறது. யார் யார் என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜாபர் சாதிக்னா முதல்ல யார், எதுக்காக இவர் இவ்வளோ ஒரு சினிமாட்டிக் லெவலில் இவரை வந்து நம்ம சினிமாவை தான் வியந்து பார்த்துருக்குறோம், இவ்வளோ போதைப் பொருள் சினிமாவில் தான் கடத்துறாங்க, என்ன ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிலாம் வேணும்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் படத்தில் தான் பார்த்துருக்குறோம். ஆனால் உண்மையாகவே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நபர் கடத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல், ஒரு செய்தி மிகப்பெரிய அளவில் இந்த ஒரு வார காலமாக பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக பற்றி எரிய நெருப்பாக மாறி இருக்கிறது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜாபர் சாதிக், முதல்ல நமக்கு இருக்கிற அந்த கேள்விகளை நான் உங்ககிட்ட முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கேள்விகளை முன் வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல அந்த ஜாபர் சாதிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கு ஏது அவ்வளவு காசு? யாராவது கேட்டதுண்டா? ஏது வருமானத்திற்கு அதிகமாக பணம் வைத்ததாகலாம் சொல்லப்படுது. பணம் எடுக்கிறாரு, தயாரிப்பு நிறுவனத்தை நடத்துகிறாரு, ஹோட்டல் வச்சிருக்கிறாரு, கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சிருக்கிறாரு, இன்னும் ஏனைய பிஸ்னஸில் பணத்தை முதலீடு செஞ்சிருக்கிறாரு, அரசியல் கட்சிகளுக்கு லட்ச லட்சமாக பணத்தை கொடுத்துருக்கிறாரு, இப்படி பல இதில் வந்து முதலீடு செஞ்சிருக்கிறார். ஏது ஜாபர் சாதிக்கிற்கு இவ்வளவு பணம்? யாராவது கேட்டதுண்டா? இரண்டாவது, புரோட்டோக்கால் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. புரோட்டோக்கால் அப்படின்னா ஒரு முதலமைச்சரையோ ஒரு முக்கியமான அமைச்சர்களையோ நம்ம போய் சர்வசாதாரணமாக சந்தித்து விட்டு வந்துவிட முடியாது. அந்த புரோட்டோக்காலை மீறி இந்த போதைப் பொருளின் கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் எப்படி உள்ள நுழைஞ்சு சந்திச்சார்? இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, திரைப்பட தயாரிப்பில், அதாவது சினிமா துறையில் எப்படி ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய கமல் தொடங்கி சேதுபதி அவர்கள் தொடங்கி இப்படி பல ஒரு பிரபலங்கள்கிட்ட, ஒரு பிரபலமான முகங்கள்கிட்ட எப்படி ஜாபர் சாதிக்கால நெருங்க முடிந்தது என்ற ஒரு மூன்று கேள்விகள் இப்போ பெரிய அளவில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து என்சிபி அதிகாரி நிறைய விஷயங்களை நேற்று தினத்தில் ஒரு பேட்டியில் கொடுத்துருக்கிறார். அதிகமாக பேசப்படாத நேரத்தில் அவர் தைரியமாக அந்த ஒரு இதை சொல்லி, யாராக வேணா இருக்கட்டும், தப்பு பண்ணவன் நிச்சயமாக தண்டிக்கப்படணும், அவன் எவ்வளோ பெரிய பொறுப்பில் வேணா இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப தைரியமாக ஒரு அதிகாரி, அது மோடி ஆட்சியில் ஒரு அதிகாரி இப்படி பேசி நான் பார்த்ததில்லை. அவருக்கு முதல்ல ஒரு பெரிய ஆட்ஸாப். என்ன, போதைப்பொருள்ன்றது கொலைகாரன் தீவிரவாதியை விட ஒரு மோசமான, ஒரு அதிபயங்கரமான, ஒரு 200 மில்லியை வைத்து ஒரு நபரை காலி பண்ணக்கூடிய ஒரு ஒரு விஷவாயுன்னு சொல்லலாம். அதை மெத்தப்பட்டான்னு சொல்லி ஒரு சூடப்பட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு போதைப்பொருள் மிகப்பெரிய அளவில், அதாவது 2 ஆண்டுகளில் 3500 கிலோ இங்கிருந்து, அதாவது இந்தியாவிலிருந்து டெல்லியிலிருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த மாதிரி நாடுகளுக்கு கடத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு முக்கிய புள்ளியாக யார் இருந்தார் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் அவர். இன்னொன்று என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஜாபர் சாதிக்கிற்கு எப்படி குறிப்பாக அயலக, அதாவது மாவட்ட அயலக துணை செயலாளர் பதவி கிடைக்குது அப்படின்றது பலரும் கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய அரசியல்வாதிகளா இல்லை நிறைய சினிமா துறையில் சேர்ந்தவர்கள், ஏன் அமீர் அவர்கள் மேலெல்லாம் பயங்கர குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு இருக்குது. ஒருவேளை இவரெல்லாம் பிடிபட போறாரா? ஏன்னா ஒருத்தன் இப்போ பிடிபட்டிருக்கிறான் அப்படின்னா அவன் தன் மேலே உள்ள தப்பை மறைப்பதற்காக நான் பண்ணலைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஜாபர் சாதிக் பிடிபட்ட அடுத்த கணமே நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துந்திருக்கிறார். அவர் எடுத்து வெளியான மங்கை என்ற திரைப்படம் முழுக்க முழுக்க இந்த போதைப் பொருளால் வந்த பணம், போதைப்பொருள் விற்று வெளிநாடுகளுக்கு கடத்தி வந்த பணத்தினால தான் முழுக்க முழுக்க அந்த மங்கை என்ற படம் வெளியாகிருக்கிறது, தயாரித்து வெளியாகிருக்கிறது. அதற்கு பிறகு இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துக்கு அமீர் அவர்கள் கால் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன அப்படின்னா, இது ஒரு ஸ்டாம்ப் சைஸ் சொல்லப்படுது. அது மூலியமாக ஒரு 200 மில்லி இருந்தால் போதுமா உடனடியாக அடிக்ட் ஆகிறதுக்கு. இப்போ கஞ்சா போதை அப்படின்னா சில நாட்கள் ஆகும் அடிக்ட் ஆக. ஆனால் இந்த சூடப்பெற்றான், மெத்தப்பெட்டான் போன்ற வேதிப்பொருட்கள் மூலயமாக தயாரிக்கப்படக்கூடிய இந்த போதைப் பொருள் உடனடியாக அதில் வந்து நம்ம அடிக்ட் ஆகிறதுக்கு ஏன் இளைய சமுதாயங்கள்லாம் வந்து இளைய தலைமுறைகள் வந்து ரொம்ப அளவில் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஏன்னா இந்த ஜாபர் சாதிக்கை பிடிபடலை, ஒரு வேளை டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த 3 நபரும் பிடிபடலை அப்படின்னா நரம் ஜாபர் சாதிக் மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸை தன்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு எல்லை தாண்டி நடத்துவதற்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு இங்கே கிடச்சிருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு பிறகு டெல்லியில் அந்த தேங்காய் பவுடர் மூலியமாகவும் சத்து மாவு மூலியமாக வெளியே கடத்திருக்கிறாங்க. கடத்தப்பட்ட அந்த பொருளில் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அப்புறம் மலேசியா போன்ற நாடுகளுக்கு இந்த பொருள் சப்ளை ஆகிருக்கிறது. அங்கே தான் சொன்னோம்ல, ஒரு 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 500 கிராம், 500 கிராம்ன்றது அதிகம், ஒரு 100 மில்லி கிராம், கிராமை விட மில்லி கிராம் அதுவே வந்து பல கோடி ரூபாய்க்கு விலை போகக்கூடிய ஒரு பொருளாம் இந்த மெட்டப்பெட்டான் சூடப்பெட்டான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு போதைப் பொருள். இதை துல்லியமாக கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை துல்லியமாக 2 ஆண்டுகள் வரைக்கும் நடத்திருக்கிறார். போலீஸுக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. ஒரு 6 மாதமாக அங்கிருந்து தகவல் வந்திருக்கிறது, அமெரிக்காவில் இந்த மாதிரி போதைப் பொருள் இந்தியாவிலிருந்து அதிகமாக வருது, என்னன்னு பாருங்க என்னன்னு பாருங்கன்னு சொன்னதுக்கு பிறகுதான் அதிகாரிகள் சுதாரித்து தேட ஆரம்பிக்கிறாங்க. பல வகையான தேடுதல் வேட்டையில் அதிகாரிகள் இறங்குறாங்க. அப்போதான் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு குடோனில் 3 பேர் அந்த சூடப்பெற்றான் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருளை பொட்டணம் போட்டுக்கிட்டு மடித்து, அதாவது கடத்துவதற்கு ஆயத்தப்படுத்துவதாக ரெடியாக இருந்திருக்கிறாங்க. வளைத்து பிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் சென்னையை சேர்ந்த அந்த 3 நபர். 3 நபரை பிடிக்கும் பட்சத்தில் அடுத்துதான் தெரிய வருது யார் பின்னாடி இருக்கிறா, பின்னாடி இயங்குறான்னு தெரியும் போது தான் தெரியுது ஜாபர் சாதிக்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய முக்கிய நிர்வாகி அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஆளுங்கட்சிக்கு எப்பேற்பட்ட ஒரு களங்கத்தை இந்த ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுத்திருக்கிறார் அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது. ஜாபர் சாதிக் பிடிபட்டதோட பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா, எந்தெந்த தலைகள்லாம் உருள போகுது, எந்தெந்த அரசியல்வாதிகள்லாம் ஜாபர் சாதிக்கிற்கு உறுதுணையாக அவரை இந்த அளவுக்கு ஒரு ப்ரொடக்ட் பண்ணி இந்த அளவுக்கு பிஸ்னஸ் பண்ண வச்ச யார் யாரெல்லாம் மாட்ட போகிறாங்க? சிலர் சினிமா பிரபலங்கள் சொல்கிறாங்க, சிலர் அரசியல்வாதிகளை சொல்கிறாங்க. மேபி இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். சோதனை நடந்துகிட்டு இருக்கு, அதிகாரிகள் விசாரணை போய்கிட்டு இருக்கு. இந்த அதிகாரிகளுடைய விசாரணை முடிந்ததுக்கு பிறகு யார் யார்கிட்ட என்னென்ன நடந்தது, எவ்வளோ ரூபா பணம் கொடுத்துருக்கிறார், எவ்வளோ ரூபா சம்பாரிச்சிருக்கிறார், யார் யாரெல்லாம் தக்க அதாவது பின்புலமாக இருந்து ஜாபர் சாதிக்கை இயக்கியது, இப்படி பல கேள்விகளுக்கான பதில்களும் NCB அதிகாரிகள் விரைவில் வெளியிடுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. விரைவாக ஜாபர் சாதிக் அவர்கள் தமிழ்நாடுக்கு சென்னைக்கு அழைத்து வர இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கிறது. இந்த போதைப் பொருள் மிக துல்லியமான முறையில் ரொம்ப தெளிவாக தேங்காய் பவுடரில் சத்து மாவில் வைத்து ஜாபர் சாதிக் என்ற ஒரு இஸ்லாமிய நீ பண்ணத்திற்காக உன்னுடைய மார்க்கத்தையும் தப்பு சொல்லுவாங்க, உன்னை நம்பி கொடுத்த பதவி அயலக அணி அந்த இதுக்கும் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு தலைகுணம் ஏற்படுத்திட்ட பணம், சினிமா பிரபலங்கள் இப்படி ஏனைய நபர்களுக்கு எல்லாருக்குமே தலைகுணம் ஏற்படுத்தி விட்டு இந்த போதைப் பொருளை இப்படி கடத்தணுமா அப்படின்ற கேள்வியும் நம்ம மத்தியில் எழும்பிக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் கொண்டிருக்கக்கூடிய மார்க்கத்தில் ஹராம் அப்படின்னு சொல்லுவாங்களாம், அதாவது தப்பு பண்ணக்கூடாது, போதைப் பொருளாம் தப்பு, ஸோ ஹராம் அந்த இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் அதை பற்றி எதுவுமே தலைவன் கவலையே படலை. 2000 கோடி ரூபாய் வந்து 3500 கிலோ கடத்திருக்கிறாரு. ஆனால் 2000 கோடி ரூபாய் கிட்ட சம்பாதித்ததாக சொல்லப்படுது. 2000 கோடி ரூபாய் எவ்வளோ ரூபாயா, எப்படியா தமிழ்நாட்டிலேருந்து அவன் அதில் சாதிச்சிட்டான் இதில் சாதிச்சிட்டான்னு கேட்டிருக்கோம். ஆனால் ஒரு போதை சாம்ராஜ்யத்தை கட்டி ஒரு போதையில் கடத்தல் மன்னனாக பெயர் வாங்கினது இதையா நான் எனக்கு தெரிஞ்சு கேள்விப்படுறேன். ஐ மீன் நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அப்படின்ற கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்பேற்பட்ட ஆட்கள் 10 வருடம் வரைக்கும் அவருக்கு சிறை தண்டனை கொடுக்கலான்ற மாதிரி சொல்லப்படுது. அவ்வளோதான். அதுக்கு பிறகு 10 வருடம் மீண்டும் வெளியே வந்தான்னா அவனுடைய மூளையை வைத்து எப்படி பண்ணலாம், எப்படி சம்பாதிக்கலான்றதான் யோசிப்பான் அப்படின்ற மாதிரி ஊடகங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே போன்ற ஆட்கள் ஏன் பாண்டிச்சேரியில் அந்த ஆர்த்தி, தங்கை ஆர்த்தி அவளுடைய மரணம் தொடங்கி இன்னைக்கு பல மாநிலங்களில் பல நாடுகளில் போதைக்கு அடிமையாகி போதையால் அந்த சின்ன பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கை இழந்து கொல்லப்பட்டு எல்லாமே போதை போதை போதை. ஏன் இன்றைக்கி காலையில் ஒரு செய்தி படிக்கிறேன், 200 கிலோ கிராம் ஏறக்குறைய 20 லட்சம் ரூபாய்க்கு மதிப்புள்ளக்கூடிய அந்த சூடபெட்ரான் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு ரமேஷ் பாபுன்னு நினைக்கிறேன், 2 நபர்களிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு 2 நபரையும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் பெரிய அளவில் அது புழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஆளுநர் மாளிகையில் சென்று முறையிட்டிருக்கிறார். இப்படி பல குழப்பமான சூழ்நிலையில் தமிழ்நாடு மாறி இருக்கிறது. முக்கியமாக ஒரு ட்ரக்கு ஒரு அடிக்டான தமிழ்நாடாக இந்த ஜாபர் சாதிக் மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு முற்றுப்புள்ளியும் வைக்கப்பட்டிருக்கிறது. விரைவாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் யார் யாரெல்லாம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் இன்னும் புழங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றத அதிகாரிகள் விரைவாக வெளியிடுவார்கள் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது? இப்பேற்பட்ட ஒரு ஆளுக்கு ஏன் திமுக யோசிக்காமல் பதவி கொடுத்தது? பணத்தினாலேயா, இல்லை அவர் ஒரு சினிமா தயாரிப்பாளர்ன்றனாலையா, பல பிரபலங்களோடு தொடர்பு இருக்கிறதுனாலையா? இப்படி மறைக்கப்படாத விடை தெரியாத கேள்விகளோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக இது போன்ற ஆட்கள் கடுமையாக தண்டிக்கப்படணும். மீண்டும் வெளியே வந்தால் அந்த சூடப்பெற்றான் மெத்தப்பெற்றானை விட இன்னும் பவர்ஃபுல்லான ஒரு போதைப் பொருளை இவனால் தயாரிக்க முடியும் அப்படின்னு அரசு நம்பினாங்க அப்படின்னு நிச்சயமாக நீதிமன்றம் கடுமையான கடுங்காவல் தண்டனையை அந்த இப்பேற்பட்ட நபர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இளைய தலைமுறைகள் ரொம்ப எச்சரிக்கையோடு இந்த உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். ஏன்னா இது போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விட்டீங்க அப்படின்னா மீண்டும் அதிலிருந்து எழும்புவது ரொம்ப கஷ்டம் சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு உங்களோடு வந்து உரையாடுகிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.